விருச்சிக ராசியில் மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கின்றது. விசாகம் நான்காம் பாதமும், அனுசம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் அடங்கியதும், கேட்டை ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதம் அடங்கிய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் என்பது வியாழக்கிழமையிலே குருவினுடைய நாள்களிலே பிறந்திருக்கின்றது. திதி கிருஷ்ணபட்சம் சஷ்டி திதியிலும், கரணம் கரசை சந்திரனுடைய யோகத்திலும், உங்களுடைய ஒன்பதாம் பாக்கியஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் பகவானுடைய நவாம்சத்திலும் ஆட்சி நிலையிலும் வலுவாக ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. யோகம் திருதி யோகத்திலும் அஸ்தம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாதம் என்பது பிறந்து இருக்கின்றது. ராசிநாதன் இரண்டாம் இடத்திலும், அடுத்து இரண்டாம் இடம் தனவாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திலும், குரு பகவான் ரெண்டு ஐந்து என்று சொல்லக்கூடிய ஒரு ஆறாம் இடத்தில் இருந்து பார்வையிடுகின்றதும், உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றதும், விரயஸ்தானத்தை பார்க்கின்றதும் மிகவும் அற்புதமான ஒரு மாதமாக இருக்கின்றது. விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் கேது பகவான் இருப்பது மிகவும் அற்புதமான ஒரு பலனாகவும் இருக்கின்றது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் குழந்தைகளிலே கொஞ்சம் சற்று கவனம் நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்கின்றது. ஐந்தாம் இடத்திலேயே ராகு பகவான் போககாரகன் இருக்கின்றதனாலும் குழந்தைகளிலே நீர் நிலையிலே விடாமல் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலமாகவும் இருக்கின்றது. நான்காம் இடத்திலே சனி பகவான் விருச்சிக ராசிக்கு அமர்ந்து கொண்டிருக்கின்றார். மூன்றாம் பாதத்திலே மகர ராசியில் சூரிய பகவான் உங்களுடைய பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி தை மாதத்தில் இருந்து இருக்கின்றார். இதுவும் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி உங்களுடைய நான்காம் இடத்துக்கு செல்லவிருக்கின்றார். இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் செவ்வாய் இருக்கின்றது. சுக்கிரனும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில் முயற்சி ஸ்தானத்துக்கு செல்கின்ற ஒரு காலமாகவும் இருக்கின்றது. இது ராசிகளின் கிரக நிலைகள். விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்த காலத்தில் பிப்ரவரி மாதத்தில் ஒரு சில ஏமாற்றம், தடை தாமதங்களும் நெருப்புகளால் எதிரிகளால் ஏமாற்றத்தை சந்தித்திருந்தாலும் இனி வருகின்ற பிப்ரவரி ஆறாம் தேதிக்கு பிறகு மகர ராசியில் மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற அற்புதமான வேளைகளிலே நல்லதொரு அன்பு ஆதரவுகள் பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. குடும்பத்தில் ஆதாயம் உண்டு, பணம் பெருகும் யோகம் கிடைக்கின்றது, கிடைக்கும். உங்களின் எதிரிகளின் எதிரிகள் உங்களை கண்டு அஞ்சுவார்கள், ஓடுவார்கள். நீங்கள் நினைத்தபடி தெய்வத்தின் அனுகூலம் கிடைக்கும் ஒரு மாதமாக இருக்கின்றது. மூன்றாம் இடத்தில் புதன் பகவான் இருப்பதனால் அரசாங்கம் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இடங்களில் சற்று கவனம், நிதானம், பயங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது இருக்கின்றது. நிதானமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் புதன் பகவானால் இருக்கின்றது. சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்தில் தனுசு ராசியில் அற்புதமான தன லாபம் உயர்கின்ற ஒரு நேரமாக இருக்கிறது. பெண்களால் ஆதாயம் கிடைக்கின்றது. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் வெற்றிகள் நிறைந்து காணப்படும் ஒரு அற்புத மாதமாகவும் சுக்கிர பகவானால் இருக்கின்றது. ஆனாலும் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்தில் வருகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு மீண்டும் அற்புதமான ஒரு ஆடை அணிகலன்களையும் சுக்கிரன் பகவான் பார்க்கின்ற உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றதும் தகப்பனால் சம்பந்தப்பட்ட இடம் உடல் ஆரோக்கியத்திலும் அற்புதமான ஒரு உயர்வுகளையும் வீடு வாகனம் வண்டிகளிலே நல்லதொரு அற்புத ஆதாயங்களை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் சுக்கிர பகவானால் கிடைக்கின்றது. சுக்கிர பகவான் ஏழாம் இடத்ததிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு வீடு வாகனம் வண்டிகளிலே நகைகள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே நல்லதொரு அற்புத ஆதாயங்களையும் மகர ராசியிலிருந்து பெறுகின்ற ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் என்பது விருச்சிக ராசிக்காரர் நேர்களுக்கு இருக்கின்றது. சூரிய பகவான் மூன்றாம் இடத்தில் மகரத்தில் இருப்பதால் நல்ல அன்பு ஆதரவு சார்ந்த அன்பு ஆதரவு கிடைக்கின்றது. அரசு சார்ந்த அனுகூலமான ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. நல்ல மதிப்பு பெறுகின்றது. பணம் வருமானம் கிடைக்கின்றது. உங்கள் உடம்பில் நல்லதொரு ஆரோக்கியமாகவும் இருக்கும். எதிரிகளை வெல்ல முடிகின்ற வெல்ல முடியும். அனைத்தும் வெற்றி. நாளில் சனி பகவானால் குடும்பம், வீடு, வாகனம், தாய் சம்பந்தப்பட்ட விவசாயம், சொத்து சுகங்கள் அனைத்தும் சுகமாக இருக்கும். ஐந்தில் ராகு பகவான் குழந்தைகள், மனைவி, மக்கள் இடமாற்றம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டும். ஆறில் குரு பகவான் இருப்பதால் எதிரியின் பயம், காலில் அடிபடுதல், வண்டி வாகனம் கவனமாக இருக்க வேண்டும். பதினேழில் மூத்த சகோதரர்கள் தன தனஸ்தானத்தில் தனஸ்தானம் உயர்கின்றது. கேது பகவான் விருச்சிக ராசிக்கு பன்னிரெண்டு பதினோராம் இடத்தில் இருப்பதனால் நல்லதொரு அற்புத ஆதாயங்களையும் கேது பகவான் விருச்சிக ராசிக்கு மிகவும் யோகமான ஒரு தனஸ்தானம் உயர்கின்றதும் ஆதாயங்கள் பெறுகின்ற ஒரு அற்புத மாதமாகவும் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ராசிநாதன் முயற்சி ஸ்தானத்தில் பிப்ரவரி ஆறில் செல்கின்றதும் சுக்கிர பகவான் இருக்கின்ற மகர ராசியில் புதன் பகவான் சஞ்சரிக்கின்றதும் அற்புதமான ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாதம் பிப்ரவரி மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நடக்கின்றது. குரு பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்திலும் லாபஸ்தானத்தை பார்க்கின்றதனாலும் நல்லதொரு அன்பு ஆதரவுகள் மூத்த சகோதரர்களிடம் கிடைக்கின்றதும் பதினோராம் இடம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் ஏழாம் இடம் என்பதனாலும் நல்லதொரு பொது இடங்களில் செல்வதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கும் அற்புதமான ஒரு மாதமாகவும் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. விருச்சிக ராசியை பொறுத்தவரையில் இது நாள் வரையில் ஒரு சில ஏமாற்றம் தடை தாமதத்தை சந்தித்திருந்தாலும் இனி வருகின்ற அற்புதமான வேளையிலே பிப்ரவரி மாதம் என்பது மிகவும் அற்புதம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாதமாகவும் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய தனஸ்தானாதிபதியும் என் இரண்டாம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் ஆறாம் இடத்திலே மறைந்து நிறைந்த பலனை தருகின்ற லாபஸ்தானங்களிலும் தொழில் ஸ்தானங்களும் உயர்கின்றது. குழந்தைகளிலும் நல்லதொரு அன்பு ஆதரவுகள் பெறுகின்றது. குடும்பங்களிலே தனஸ்தானம் பெறுகின்றது. மிகவும் அற்புதமான ஒரு மாதமாக விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. புதன் பகவான் முயற்சி ஸ்தானத்திலே செல்கின்றதும் பதினோராம் இடத்ததிபதி பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் முயற்சி ஸ்தானத்தில் செல்கின்றதனாலும், பிப்ரவரி ஆறில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்றதனாலும், சூரியன் செவ்வாய் புதன் மூன்று கிரகங்களும் இணைந்து அற்புதமான உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்ற இந்த காலங்களிலேயும் நல்லதொரு உடல் உபாதைகள் இல்லாமல் நோய் நொடிகள் இல்லாமல் மிகவும் அற்புதமாக இருக்கின்ற ஒரு நல்லதொரு மாதமாகவும் சுபகாரியங்கள் வெளிநாடு வெளியூர் சென்று வருவதற்கும் நல்லதொரு மாதம் அற்புதமாக இருக்கின்றது என்று சொல்லலாம். நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.